திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநாட்டியத்தான்குடி, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பூணான் ஆவதோர் அரவம் கண்டஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகளேன் பேணீராகிலும் பெருமையை உணர்வேன் பிறவேனாகிலும் மறவேன் காணீராகிலும் காண்பனென் மனத்தால் கருதீராகிலும் கருதியே நாணேலோமடி பாடுதல் ஒழியே நாட்டியத்தான் கூடி நம்பி. கச்சேர் பாம்பொன்று கட்டி நின்றிடு காட்டெல்லியில் ஆடலை கவர்வல் துச்சேனில் மனம் புகுந்திருக்கின்றமை சொல்லாய் தேப்பிய மூர்த்தி. வைச்சே இடர்களை களைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா நச்சேன் ஒருவரை நானுமையல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. அஞ்சாதே உமக்காட் செய்ய வல்லேன் யாதினு காசை படுகேன் பஞ்சேர் மெல்லடி மாமலை மங்கை பங்காயம் பரமேட்டி. மஞ்சேர் வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா நஞ்சேர் கண்டா வெண்டலை ஏந்தி நாட்டியத்தான் குடி நம்பி. கல்லே நல்லே நின் புகழடிமை கல்லாதே பல கற்றேன் நில்லே நல்லே நின் வழி நின்றார் தம்முடை நீதியை நீனைய வல்லே நல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நீனைய நல்லே நல்லே நானும கல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. மட்டார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமை கருதேன் ஒட்டீராகிலும் ஒட்டுவனடியேன் உம்மடி அடைந்தவர் கடிமை பட்டேனாகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய நட்டேனாதலால் நான் மறகில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி. படப்பார்த்தன்மையில் நான் பட்டதெல்லாம் படுத்தாரென்றல்லல் பறையேன். குடப்பாய்ச்சில் உரை கோக்குளிர்வானே கோனே கூற்றுதைத்தானே. மடப்பாற்றையரோடு நெய் மகிழ்ந்தாடோ மறையோ தீமங்கை பங்க. நடப்பீராகிலும் நடப்பனும் அடிக்கே நாட்டியத்தான்குடி நம்பி. ஐவாயரவணை மதியுடன் வைத்த அழகாக அமரர்கள் தலைவா. எய்வான் வைத்ததோர் இலக்கினை அனைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும். உய்வான் எண்ணி வந்தும் அடி அடைந்தேன் உகவீராகிலும் மோகப்பல். நைவான் நானும காட்பட்டதடியே நாட்டியத்தான்குடி நம்பி. கலியேன் மானுட வாழ்க்கை ஒன்றாக கருதிடீர் கண்ணீர் நீர் பில்கும். பழி தேர்ந்துண்பதோர் பண்பு கண்டிகலேன் பசுவே ஏறிலும் பழியே. வலியே ஆகிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நீனையேன். நலியேன் ஒருவரை நானுமையல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. குண்டாடி சமன் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொள்ள. கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணா நின்னலதறியேன். தொண்டாடி தொழுவார் தொழ கண்டு தொழுதேன் என் வினை போக. நண்டாடும் வயல் தண்டலை வேலி நாட்டியத்தான்குடி நம்பி. கூடாமல் அரை கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி. நாடார் தொல் புகழ் நாட்டியத்தான்குடி நம்பியை நாளும் மறவா. சேடார் பூங்குழல் சிங்கடியப்பன் திருவாரூரன் ஊரைத்த. பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே. பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே. திருச்சிற்றம்பலம். இறைவி மங்களாம்பிகை அம்மை உடனுரை இறைவர் மாணிக்கவண்ணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.